சாப்பாடு தான் சாப்பிடணும். மீன் சாப்பிட்லாம். யார் மீன் எம்ம வேணாலும் சாப்பிட்லாம். இந்த கோழி, இந்த ஆடு, ஆட்டுக்கறி இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அதிகமாக.
ஆ.
எப்போயோ ஒரு தடவை சாப்பிட்லாம். ஏன்னா இதெல்லாம் வந்து கொழுப்பு சத்து உள்ளது.
இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுது. தொண்ணூற்றி ஏழு பிறக்கல, இன்னும் வந்து இன்னும் பத்து நாள் இருக்கு, நாலு நாள் இருக்குது.
ஆ.
தொண்ணூற்றி ஆறு முடிஞ்சு போச்சு.
சுகர் இருக்கா?
சுகர் கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
பிபி? ஆ.
ஒன்றும் இல்லைடா தம்பிங்கிறேன். இல்லைன்னா மேலே செத்துருக்க மாட்டேன்,
ஆ.
மேலே செத்துருக்க மாட்டேன்.
இப்போ இருக்கிற பசங்கள்லாம் எப்படி சாப்பிட்ணும்? தண்ணி குடிக்கலாமா?
அவன்லாம் கண்டுபிடிக்க முடியாது. அவன்லாம் கறி உழுந்து போய் எல்லாம் தொப்பை உழுந்து போய் உட்காந்துருக்குறானுவன்.
ஆ. ஆ. ஆ.
ஆ, இதெல்லாம் அவனுக்கெல்லாம் பார்த்து யோசிச்சு தான்.
ஆ. உடம்பு குறைச்சிக்கணும்.
உடம்ப குறைக்கணும்.
ஆ.
பாரு, இந்த இது இருக்கா, அது என்னக்கா இந்த ஷேப்பாக இருக்க
பீட்ரூட்டா?
Beetroot Beetroot.
carrot.
Carrot carrot அந்த கேரட்டை வாங்கி கழுவணும்.
ஆ.
கழுவி மிக்சியில் வச்சு அரைக்கணும். மிக்சியில் வச்சு அரைச்சி தயிரை ஊற்றி அதில் குழப்பி சாப்பிட்ணும்.
காலையில்.
சாப்பிட்ணும். சாப்பிட்டா அந்த நீர் வடியும். நம்ம ஒரு ஒரு அளவு எத்தனை நாளைக்கு சாப்பிடணுமோ சாப்பிடலாம். அதை பாக்கி நாளை நிப்பாட்டிக்கலாம். அதை
ஆ ஆ.
அந்த நீர் வடியும். ஆ, கொழுப்பு சத்துலாம் வடியும்.
கொழுப்பு.
அதனால தான் இப்போ யாரெல்லாம் திங்கிறா, நம்ம சொல்கிறதான் காதில் வாங்குறானா? நான்லாம் எனக்கு எனக்கு என்ன திங்கிற பண்ணோம். பாவக்காயை மட்டும் காகல கொடு, காகலை தின்னுடுவேன். வெறும் பாவக்காயை காகலை தின்னுடுவேன்.
ஆ.
ஆ, கசப்பு பண்டமெல்லாம் தின்னுடுவேன். இந்த பீக்கங்காய் அதெல்லாம் தின்னுடுவேன். காயை பறிச்ச பறித்து பாவக்காயெல்லாம் திம்பேன். இதெல்லாம் இப்போ எனக்கு எங்கே கிடைக்குது?
சாப்பாடு பசிச்சாதான் சாப்பிட்ணுமா?
பச்சையே சாப்பிடணும் இல்லையா, மொன்று மொன்று திம்பேன்.
ஆ.
பாயை பறித்து செடியில் பறித்து அப்படியே திம்பேன். பாவக்காய் கொஞ்ச நாள் இந்த கரிசலாங்கண்ணியை தின்னுட்டு வந்தேன். அங்கே ப அம்டாவுடெல்லாம் பறித்து தின்னுடுறது. அது உடம்புலாம் பச பசன்னு இருக்கிறதெல்லாம் வந்தது. சரின்னு அதை விட்டுட்டேன். அது கொஞ்ச நாள் இந்த பெருமருந்து கொடி இப்போ எங்கே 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 கிடைக்குது பெருமருந்து கொடி? அது செடியை கிடந்தா அதை பறித்து திம்பேன். செடியை கச்சப்பாக தான் இருக்கும், அதை தின்னுடுவேன். அதெல்லாம் இப்போ எங்கே கிடைக்குது?
இப்போதான் டெய்லியும் தண்ணி அடிக்கிறாங்க, நல்லா சாப்பிட்றாங்க, என்ன ஏன் பிரச்சனை வருது அப்புறம்?
தண்ணி அடிச்சுட்டா மட்டும் வராதா?
ஆ.
அது சும்மா பேச்சு.
ஆ.
உன் மச்சானை பார்த்தா பையன் இருக்கான், அப்புறம் அவனாட்டமே இருக்குது.
ம்.